சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். திருத்தணியில் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட புதிய புறவழிச்சாலையை அமைச்சர் காந்தி திறந்து வைத்தார். இனி விரிவான செய்தி. திருத்தணியில் நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. காரணம், ஆறுபடை வீடுகளில் ஒன்றான முருகன் குடியிருக்கும் திருத்தலங்களில் ஒன்றான புண்ணிய பூமி தணிகை முருகனை தரிசிக்க தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்து நாள்தோறும் ஏராளமான பக்தர்கள் திருத்தணிக்கு வருகை புரிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை தினங்களிலும் முகூர்த்த நாட்களிலும் திருத்தணி நகரில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. ஏராளமான வாகனங்கள் திருத்தணி நகருக்கு வருகை புரிவதால் மிகப்பெரிய அளவில் சாலையில் நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் சிக்கிக் கொள்வதால் திருத்தணி நகரில் இருந்து வெளியே செல்வது மிகவும் கடினமாக உள்ளது. இதை கருத்தில் கொண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி எம் நரசிம்மன் இந்த புறவழிச்சாலை அமைப்பதற்கான அனுமதி பெற்று ரூபாய் ஐம்பத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் பணிகளை துவக்கினார். இந்நிலையில் மீண்டும் அவர் திருத்தணி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காத சூழ்நிலையில் திமுகவைச் சேர்ந்த எம்எல்ஏ சந்திரன் தற்போதைய திருத்தணி சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தன்னுடைய தொடர் முயற்சி காரணமாக பணிகளை விரைவுபடுத்தி மேம்பால பணிகளை முடித்து விரைவாக புதிய புறவழிச்சாலையை அமைத்துக் கொடுத்துள்ளார். இந்நிலையில் இந்த புறவழிச்சாலை நேற்று முன்தினம் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான திறப்பு விழாவில் கைத்தறித்துறை மற்றும் துணி நூல் அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு புறவழிச்சாலையை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட திமுக பொறுப்பாளர் பூபதி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு அரக்கோணம் திருத்தணி வழியே சென்னை திருப்பதிக்கு துரிதமாக செல்வதற்கு இந்த புறவழிச்சாலை திறந்து வைக்கப்பட்டுள்ளதால் திருத்தணி பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.